வந்துட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தோட வந்து கலந்துட்டு இருக்காங்க. ஒரே நிமிஷம் மேம், நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா படபடன்னு போயிருவீங்க. ஆரம்பிக்கிறதுக்கு
நான் இல்லை, அந்த டீட்டெயில் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன், நான் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேன்.
மேடம் கூட பேக் போனா இருந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு
அவங்க குட்டி இருந்தாங்க, யாரோ குட்டி இருந்தாங்களே, அவங்கள கூப்பிடுங்க.
எங்க எல்லாருக்கும் இவர் துணைவியாரா பேக் போன் ஜெஸ்ஸி வாங்க
ஆ வாடா தங்கம், ஓடியா ஓடியா, முன்னாடி வா. வாங்க வாங்க
வாங்க, அப்படியே குளோபல் டீம் வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்கம்மா வாங்க.
பாப்பா வாங்க, பாப்பா வாங்க.
அக்னஸ் மேம் சார் வாங்க, அனேஷ் வா. எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள்.
இந்த தெரியுமா?
நீங்கெல்லாம் வந்து பாராட்டுக்கு வாழ்த்துக்களுக்கு தகுதியானவங்க. ஏன்னா நாங்கெல்லாம் பல ஃபெசிலிட்டிஸ்க்கு நடுவால வாழ்றோம். சார் வாங்க சார், கை வச்சுக்கலாங்களா? ஃபுல்லா ஒருத்தர் கூட மிஸ் ஆகக்கூடாது. யாரா சார் வாங்க, ஆண்கள் வாங்க.
இல்ல அப்புறம் இன்னொரு போட்டோ மேம் பத்தாது, ஸ்க்ரீன் பத்தாது.
அந்த பக்கம் கொஞ்சம் வாங்க.
அப்படி ஒரு வீடியோவா கவர் பண்ணிருங்க. இயற்கையின் ஆசீர்வாதத்தோட மலை அன்னையின் அருகில் வாழும் வரம் பெற்றவர்கள் இவர்கள்லாம். நாங்கெல்லாம் கொஞ்சம் சாபம் பெற்று சிட்டிக்குள்ள போயிட்டோம். எப்பாவது இப்படி வரம் பெற்று இங்க வர முடியுது.
அக்கறைக்கு இக்கரை பத்தாது.
அப்புறம் எங்க எல்லாருக்கும் வந்தோடனே காலையில எல்லாருமே உணவு சாப்பிடாம வந்தோம். எங்க பசியாற்றுன இங்க சமைச்ச அனைத்து அன்னை தெய்வங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. சட்டினி ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. சட்டினி தான் ஹைலைட்டு. ஆமா, ரொம்ப நன்றி. ஆஹ் ரொம்ப சந்தோஷம் வந்து போட்டோக்கு நின்னதுக்கு. ஆஹ் இங்கே இங்கே நின்று கொண்டிருக்கும் உதவ வந்திருக்கும் ஒவ்வொரு இயற்கையின் கரங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சார் உங்களுக்கு என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகள். ஏன்னா நீங்க முன் வந்து இங்க வந்து இந்த போஸ்டிங் வாங்கிட்டு வந்ததா சொன்னீங்க. நாகரீக வாழ்வை நோக்கி ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உலகத்துல இப்படி ஒரு மக்களுக்காக சேவை செய்ய முன் வந்து நீங்க இங்க இந்த பதவியை வாங்கிட்டு வந்து இவங்களுக்காக சேவை செய்யறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். என்னோட சார், இங்க இருக்கும் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். வெங்கடேசன் சார் சரியான ஒரு அழகான தொகுப்பாளர். ஒரு தொகுத்து வளர்ந்த ஒரு தலைமை இல்லை என்றால் அந்த தொகுப்பு வந்து சரியா இருக்காது. அப்புறம் நம்ம குளோபல் டீம் சார்பா நம்ம இருநூத்தி ஐம்பது கிலோ அரிசி வந்து மலைவாழ் மக்களுக்கு வந்து உணவா கொடுத்துருக்கோம். உங்க பசியை போக்க வந்த எங்களுக்கு, எங்க ப உங்க பசியை போக்க வந்த எங்களுக்காக உங்கள் பசியை போக்கும் முன் எங்கள் பசியை போக்கி தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள்.
பாஸ்கர் சார், அடுத்த வருஷம் அவங்க தான் பிஆர்.
அடுத்தபடியாக ஆஹ் சரித்திர நாயகன், எளிமையின் அரசன், சரித்திர நாயகன்.
பாஸ்கர் சார்.